Bharat Mata Ki
பாரத அன்னையின் புகழ்.
हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनः शृण्वन्नोतिभिः
ॐ श्रीमहागणपतये नमः। शतमानं भवति शतायुः
पुरुषशतेन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति।
महागणपति परिपूर्ण कृपा कटाक्ष फलसिद्धिरस्तु। सकल कार्येषु आनुकूल्यता फलसिद्धिरस्तु।
Gupta Gupta.
அடுத்தது நமது தலைவருடன் வருகை தந்திருக்கும் திரு அரவிந்த். A small token of love from the Sai Baba, Shirdi Sai Baba Temple to our honorable guest. அடுத்தபடியாக நமது தலைவருடன் வருகை தந்திருக்கும் திரு அரவிந்த் ஈஸ்வரன், ஒருங்கிணைப்பாளர், Overseas Front of BJP Tamil Nadu Chapter அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
तस्य प्रविलयस्य यः परस्य महेश्वराः। महागणपति परिपूर्ण कृपा कटाक्ष फलसिद्धिरस्तु।
Mr. Ramakrishnan, the OF BJP Phoenix Chapter அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
ஸ்ரீனிவாஸ் குப்தா ஐயா அவர்கள், ஏன்னா தமிழ் அருமையாக பேசுகிறார், அதான் பேரை பார்த்து எனக்கு கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு. ஸ்ரீனிவாஸ் குப்தா அவர்கள், நம்முடைய அரவிந்த் ஈஸ்வரன் அவர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து நம்ம எல்லாம் இந்த இடத்துல ஒரே இடத்துல பார்ப்பதற்காக கொண்டு வந்திருக்கின்றார்.